Hello குட்டீஸ், welcome back to Namma Diya channel. இன்றைக்கி நம்ம தியா சேனலில் எங்களோட சண்டே vlogs. நாங்கள் இங்கே இருக்க ஏரியாவில் எங்கே சீ ஃபுட், because இங்கே சீ ஃபுட் வந்து மோஸ்ட்லி ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது. ஆனால் தேடி அலைஞ்சு பிடிச்சி கிடச்சா, ஏன்னா எங்களுக்கு டேம் ஃபிஷ் அந்த அளவுக்கு பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது, அந்த அளவுக்குலாம் இல்லை, சுத்தமாக பிடிக்காது. So I am going to search for a sea fish. Sea fish கடை உங்களையும் கூப்பிட்டு போகிறேன் வாங்க தோணுது. ஸோ நண்டு வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் கைஸ். வாங்க என் கூட ட்ராவல் பண்ணுங்கள், நான் காட்டுறேன், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீ ஃபிஷ் பிரியராக சீ ஃபிஷ் வாங்க நான் கிளம்பிட்டேன், தியாவை விட்டு வந்துட்டேன். ஏன்னா தியா கூட வந்துச்சுன்னா சீ ஃபிஷ் அந்த அளவுக்கு வாங்க முடியாது, சும்மா அங்கே போட்டு அடம் பிடிச்சிட்டே இருக்கும்.
அப்படியே நம்ம ஏரியாவை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். இதுதான் நம்ம போகிற ரோடுங்க. நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற ரைட்டில் பார்த்தீங்களா நம்ம வாங்குகிற கோபி மஞ்சூரியன் கடை, பிரியாணி கடை. லெஃப்ட் சைடில் நம்ம அடிக்கடிக்கு வர மெடிக்கல் ஷாப். அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் ஒரு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஆம்பூர் சுட சுட ஆம்பூர் ஹாட் பிரியாணி. ஆம்பூர் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அப்போ போய் எப்போ தோணுதோ அப்போ போய் வாங்கி சாப்பிடுவோம். இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே குட்டி குட்டி கடையாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இப்போ பாருங்கள், லிஃப்ட் கேட்டார். நோ நோ லிஃப்ட்லாம் கிடையாதுப்பா, நானே ஏதோ போயிட்டுருக்கேன், லிஃப்ட்டான் லிஃப்ட் இல்லைப்பா சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக முன்னாடி வாங்க, நம்ம அக்கா கடை வரும். அக்கா கடைனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம காய்கறி டெய்லியும் போயிட்டு வாரத்தில் ஒரு நாள் போய்ட்டு ஒரு 300 ரூபா மொய் வச்சுட்டு வர கடை தான் அக்கா கடை, காய்கறி கடை. வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வாங்கிட்டு வரோம். இது மாவு அரைக்கிற கடை, ரைஸ் மில். அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா இதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஆல்ரெடி நீங்கள் அந்த சீகாழி லேக் வியூ போகும்போது இந்த ரோட்டில் தான் போய் காட்டியிருப்பேன். அதே தான் மறக்காமல் அந்த வீடியோ லிங்க்கில் போகிறோம், போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சீகாழி லேக் எப்படி இருக்குன்ட்டு.
மீன் கடை, கறி கடை எல்லாம் கலந்த கடை.
அப்படியே
எப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா மீன் கடையாக இருக்கும், பக்கத்துலேயே கறி கடையாக இருக்கும். வாங்க நம்ம போய் சீ ஃபிஷ் கடை எங்கே கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எங்கேயும் நம்ம கண்ணுக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியாமல் நீங்கள் வாங்காமல் போகிறது. இது நான் வந்து வந்து சாப்பிட்ற செல்லம் ஹோட்டல், பரோட்டா எல்லாம் சாப்பிட்றேன். வந்துட்டேங்க, ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன். என் கண்ணில் ஏதோ மீன் கடை படுற மாதிரி தெரில. மாட்டிச்சு பாருங்க, ஃபிஷ் லேண்டா? ஃபிஷ்ஷுக்கே ஒரு லேண்ட் இருக்கா? செக் பண்ணி பார்ப்போமா? ஃபிஷ் லேண்ட், ஓகே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வெளியே ஃபிஷ் லேண்ட்னா பார்த்தா மட்டன் தான் தொங்குது. உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வரலாமா? அப்பாப்பா மட்டன் ரெடியாக தொங்குறாரு. வெள்ளாடம் சிக்கன், கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஃபிஷ் நண்டு எவ்வளோண்ணா?
480.
480? அதுனா 80 99 மாதிரியா?
என்ன போட்டோம் உனக்கு? வஞ்சரம் போட்டோமா இல்லை சால்மன் போட்டோமா? சால்மன் வேணாவா? சால்மன் வானாவா? சால்மன் ரொம்ப நாள் சார். இது
Half KG. நல்லா இருக்கா?
ಕೊರಮೀನು ಸರ್, ಹಸಿ ಕೊರಮೀನು ಸರ್ ಇದು. ಸಮುದ್ರ ಕೊರಮೀನು, ರಿವರ್ ಕೊರಮೀನು.
ஃபைனலி நண்டு வாங்கியாச்சுங்க. ஒரு 650 கிராம் வந்துச்சு. நண்டு வாங்கிட்டு இப்போது வீட்டை நோக்கி பயணம் தொடர்கிறது. ஃபிஷ்ஷு கடையை கண்டுபிடிச்சாச்சு, நண்டு வாங்கியாச்சு. ஆனால் சென்னைக்கு இங்கேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் போல். இதுக்கு வெங்காயம் தேவைப்படும். சரி, வெங்காயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் 3 கிலோ 100 ரூவா. உங்கள் ஊரில் எவ்வளோன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 1.5 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எங்கள் Bangaloreல பார்த்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்ட்டு எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். ஓகே காய்ஸ், இதோட நம்ம மீன் இன்றைக்கி சண்டே நான்வெஜ் பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. போகிறோம், செய்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். மறக்காமல் எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஷாப்பிங், ட்ராவல், vlog எல்லாம் பார்க்கணும்னு நினச்சா எங்கள் சேனலில் மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். பாய்.